பித்ரு தோஷம் என்றால் என்ன? அதுக்கான அறிகுறிகள் என்ன? அதோட பரிகாரம் என்னங்கிறத பார்க்க போகிறோம். பித்ரு தோஷம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு அது தெரியறது இல்லைங்க. அது வந்து பித்ரு தோஷம் வந்து நமக்கு இருக்குது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் பல வகையான ஜாதக தோஷங்கள் குறித்து பார்த்துருக்கோம். இதில் ஒரு ஜாதகருக்கு ரொம்ப பாதகமான பலன்களை தரக்கூடிய ஒரு தோஷமாக பித்ரு தோஷம் திகழ்வதா சொல்லப்படுதுங்க. இந்த பித்ரு தோஷம் நீங்க மிக சிறப்பான பரிகாரம் இருக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது என்ன, இந்த பித்ரு தோஷத்தோட அறிகுறி என்ன, இந்த பித்ரு தோஷத்தை எப்படி வந்து பரிகாரம் மூலியமா நம்ம வந்து சரி பண்றது அப்படிங்கிறத விரிவா தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பித்ரு தோஷம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நபரோட ஜாதகத்துல பித்ருஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டுல இருந்து லக்னம் வரை உள்ள வீடுகள்ல பாவ கிரகங்களான சூரியன், சனி, ராகு, கேது இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலும் இல்லைன்னா அந்த பித்ருஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டில இருந்து எண்ணினால் வருகின்ற ஏழாம் வீட்டில் மேற்சொன்ன சூரியன், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருக்கும் பட்சத்துல அது பித்ருதோஷம் கொண்ட ஒரு ஜாதகமாக ஜோதிடர்கள்னால கணிக்கப்படுதுங்க. சரி, இந்த பித்ருதோஷம் இருந்தா என்னென்ன அறிகுறிகள் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நபரோட ஜாதகத்துல பித்ருதோஷம் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அந்த ஜாதகரோட குடும்பத்துல நிம்மதியற்ற நிலை இருக்கும். அந்த ஜாதகர் இள வயதிலேயே முறையான கல்வி பயில இயலாத நிலை ஏற்படும். இந்த ஜாதகர் தன் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்காமல் ரொம்ப அவதிப்படுவாங்க. சரியான வயதுல திருமணமாகாத நிலையும் இருக்கும். ஜாதகர் ஆணாக இருந்தால் அவரின் மனைவிக்கோ, ஜாதக ஜாதகத்துக்குரியவர் பெண்ணாக இருந்தால் அவருக்கோ திருமணமாகி கருவுற்ற பிறகு எதிர்பாராத கரு சிதைவுகள், குழந்தை பாக்கியம் கிடைக்காத நிலை இதெல்லாம் ஏற்படும். உடல் நல பாதிப்புகளும் அடிக்கடி உண்டாகுங்க. எதிர்பாராத செலவுகள், குடும்ப உறுப்பினர்கள்ல எவரேனும் அகால மரணம் அடைவது, வரம்புக்கு மீறிய கடன் சுமை போன்ற பல துர்பாக்கிய நிலைகள் பித்ருதோஷம் ஏற்பட ஜாதகரின் வாழ்க்கையில நடைபெறக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும் என அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள் தெரிவிக்கின்றனர். சரி, இந்த பித்ருதோஷ பூஜை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ராமேஸ்வரம் கோயிலுக்கு சென்று பித்ருதோஷ பரிகாரம் செய்யறவங்க முதல்ல தங்களோட குலதெய்வ கோவிலுக்கு போகணும். குலதெய்வத்திற்கு படையல் வைத்து முறையான பூஜைகள் செய்து குலதெய்வத்திடம் மானசீகமாக அனுமதி பெற்று அதன் பிறகு ராமேஸ்வரம் செல்வதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். ராமேஸ்வரத்திற்கு சென்று பித்ருதோஷ பூஜை செய்ய நினைக்கிறவங்க பூஜை செய்வதற்கு ஒன்று இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே ராமேஸ்வரம் சென்று அங்கேயே இரவு தங்க வேண்டும். பூஜை செய்கின்ற தினத்தன்று அதிகாலையில் எழுந்து ராமேஸ்வர கோயில் வளாகம் சுற்றி இருக்கின்ற இருபத்தி ரெண்டு வகையான புனித தீர்த்தங்கள்ல தங்கள் அணிந்திருக்கும் உடையுடன் நீராட வேண்டும். அதன் பிறகு அக்னி தீர்த்த கடற்கரைக்கு சென்று அந்த தீர்த்தத்தில் புனித நீராடல் மேற்கொள்ள வேண்டும். நீராடிய பிறகு அணிந்திருந்த ஈர ஆடைகளை களைந்து புத்தம் புதிய தூய வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். பிறகு ராமேஸ்வர கோவிலில் ராமநாத சுவாமியை மற்றும் பர்வத வர்தினி அம்மாளையும் வழிபாடு செய்ய வேண்டும். ராமேஸ்வரம் கோவிலில் வழிபட்டு முடிந்ததும் அக்னி தீர்த்த கடற்கரை பகுதிக்கு செல்ல வேண்டும். இந்த அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு பலர் இருப்பார்கள். அவர்களிடம் முறைப்படி கட்டணம் செலுத்தினால் பூஜை பொருட்களுடன் அவர்களே உங்களுக்குரிய பித்ருதோஷ நிவர்த்தி பூஜைகளை செய்வாங்க. பித்ருபட்ச தினங்கள் தை அமாவாசை, மகாலய அமாவாசை போன்ற தினங்கள்ல ஜாதகத்தில் இருக்கும் பித்ருதோஷ நிவர்த்திக்கு ராமேஸ்வரத்துல பூஜை செய் பூஜை செய்ய நினைப்பவர்கள் முன்கூட்டியே அந்த பூஜை செய்ய பதிவு செய்து கொள்வது நல்லதுங்க. இந்த பித்ருதோஷ பரிகாரம் அப்படிங்கிறது முற்காலத்துல நமது முன்னோர்கள் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியில் நுழைகின்ற தமிழ் மாதங்கள் அடிப்படையில் அந்த மாதங்கள்ல முதல் தினத்தன்று பித்ருதோஷ பூஜைகள் இல்லைன்னா பரிகாரங்களை செய்வாங்க. அதன் அடிப்படையே எந்த ஒரு தமிழ் மாதத்தின் முதல் தினத்திலும் செய்யலாங்க. பொதுவா எந்த ஒரு அமாவாசை தினத்திலும் பித்ருதோஷ பரிகாரங்கள் செய்யலாம். குறிப்பா புரட்டாசி மாதம் வருகின்ற மகாலய அமாவாசை தினத்துல பித்ருதோஷ பரிகாரங்கள் செய்வது சால சிறந்தது என ஆன்மீக பெரியோர்கள் அறிவுறுத்துறாங்க. பித்ருதோஷ பரிகாரங்களை சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகங்கள் நடைபெறுகின்ற தினங்கள்ல ராமேஸ்வரம் சென்று செய்யலாங்க.